ஏன் மலரு நைட்டு வீட்டுக்கு வராமல் அங்கேயே இருந்துட்ட? அம்மா பிள்ளைங்களாம் வந்துட்டாங்களா இல்லையா?
அதெல்லாம் நான் வரும்போது ரெண்டு பேரும் கூட்டிட்டு வந்துட்டாங்க. பள்ளிக்கூடம் இருக்குதுல்ல, அதனால ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டு இருக்கிறாங்க.
அப்படியா, சரி சரி. அம்மா இது என்ன புளி சாப்பாடு வேற செஞ்சு கொடுத்துருக்குற சாப்பிட்றக்கு? அடுப்பில் என்ன வச்சிருக்கிறா?
ஆமாங்க, புளி சாப்பாடு தான் செஞ்சேன். சரி, பிள்ளைங்க ஸ்கூலுக்கும் வேற எடுத்துட்டு போகணுமா, சரி அதனால தான் இந்த மத்தியானத்துக்கு கருவாட்டு குழம்பு தான் ஆயிட்டு இருக்குது. நான் தூக்கு போசையில் போட்டு வச்சிருக்கிற சாப்பாடெல்லாம் குழம்பு கொஞ்சம் கொதி வந்ததும் உங்களுக்கு ஊற்றி தரேன். நீங்கள் போகிறப்பவே எடுத்துகிட்டு போயிருங்க இன்னைக்கு சாப்பாடு. நான் அந்த ஓட்டத்துக்கு இன்னைக்கு வரமாட்டேன், ரேஷன் கடைக்கு வேறு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். வாங்கவே இல்லை அந்த மாதம். சரி அதான் போயிட்டு வந்துடலாம், அப்புறம் போனால் நேரம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வர முடியாது. சரி அதனால நீங்கள் போகிறப்பவே எடுத்துகிட்டு போயிருங்க.
ஆ சரி மலரு.
சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள, ஐயோ எங்க இவ்வளோ காணோம் கூப்பிட்டா? என்ன காலையில வந்தது போய் படுத்துட்டாளா என்ன? சின்ன புள்ள, அடியே.
ஏங்கத்த காலையிலேயே இப்படி கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்க? இப்போ தானே வந்தோம், கொஞ்ச நேரம் படுக்கலான்னு நினச்சி படுத்து அதுக்குள்ளே சும்மா கூப்பிட்டுட்டே இருக்கிறீங்க. இப்போ என்ன வேணும் உங்களுக்கு?
ஏண்டி, நானும் நைட்டெல்லாம் தூங்காம இப்பதான் நடி வந்தேன். எனக்கு மட்டும் முறையா இருக்காதா? உனக்கு மட்டும் தான் இதா இருக்குதா? வந்தது போய் படுத்துட்டா அப்புறம் பையனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், அப்புறம் புருஷன் வேலைக்கு போகணும், சாப்பாடெல்லாம் செய்யணும். நான் கிளவி அலமோதிட்டு செஞ்சுட்டு கிடக்குறேன். நீ போய் மினுக்கிட்டு படுத்துட்டு இருக்கிறியா? வந்து கூட மாட ஏதாவது வேலை செய்யணும்னு கொஞ்சமா சக்கரை இருக்குதாடி?
உங்களை யார் அப்படி கஷ்டப்பட்டு செய்ய சொன்னா? பேசாமல் உங்கள் பையனுக்கு கடையில் போய் சாப்பிட்டுக்கடான்னு சொல்லிட்டு விட வேண்டியது தானே. நீங்கள் எதுக்கு போய் செஞ்சுட்டு கிடக்குறீங்க? நீங்களும் படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே.
ஆமாடி ஆமா, நானும் உன்ன மாதிரி வந்து படுத்து தூங்கிட்டா வீடு விளங்கிருண்டி. சரி சரி, அப்ப உனக்கு திங்கறதுக்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்ல? சரி நீ போய் படுத்துக்க போ, நானும் என்ற பையனை எங்களுக்கு அளவா செஞ்சு சாப்பிட்டுக்கிற போ.
என்னத்த கோவிச்சிட்டிங்களா? நான் சும்மா சொன்னத்த. நீங்கள் ஏன் தேவையில்லாமல் கஷ்டப்படுறீங்களேன்னு சொல்லி தான் நான் கேட்டேன். அதுக்கு போய் கோச்சிட்டிங்களா? சரி அத்தா, சரி விடுங்க. இப்போ நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
ஏண்டி வந்தது போய் குளிச்சுட்டு போய் படுத்துட்டியே, கழட்டி போட்ட துணியெல்லாம் போய் அலாசி போடுடி முதல்ல. அப்புறம் அளவுக்கு போயிட்டு வந்துட்டு அந்த துணி அப்படியே பக்கத்திலேயே எல்லாம் கிடக்குது போ, அதையெல்லாம் அலாசி போட்டுட்டு அதை சோறாக்கி பாத்திரமெல்லாம் எடுத்து போட்டு போற, அதையெல்லாம் கழுவி விடு. வீடு வாசலெல்லாம் கூட்டி நீட்டா எல்லாம் தொடச்சு விட்டுட்டு ரேஷன் கடைக்கு போயிட்டு வா இன்னைக்கு.
ஐயோ என்னத்தா இவ்வளோ வேலை சொல்கிறீங்க?
ஏண்டி இதெல்லாம் ஒரு வேலையாடி? ஒரு துணி சோ அலாசி போட்டுட்டு ரெண்டு பாத்திரத்தை கழுவிட்டு வீடு வாசல் கூட்டி ஒரு ஒரு தொட தொடச்சு விட்டுட்டு போயிட்டு வாடிங்கிறது உனக்கு பெரிய வேலையா இருக்குதா?
நாங்களாம் அந்த காலத்துல எத்தனை வேலை செஞ்சோம் தெரியுமா?
சரிங்க அத்தை, விடுங்க அத்தை. ஆவுனா எதுக்கு எடுத்தாலும் நாங்கள்லாம் அந்த காலத்தில் அப்படி இருந்தோம், நாங்கள்லாம் அந்த காலத்தில் இப்படி இருந்தோம் அப்படின்னு ஆரம்பிச்சிருவீங்களே. இப்போ என்ன உங்களுக்கு நீங்கள் சொன்ன வேலையை நான் செஞ்சு கொடுக்கணும், அவ்வளோதானே. சரி விடுங்க, நான் செஞ்சிட்றேன். சரி, அதுக்கு முன்னாடி எனக்கு வயிற்றுக்கு பசிக்குது, என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். நான் போய் போட்டு சாப்பிட்டுட்டு நான் போய் அதுக்கப்புறமா நீங்கள் சொன்ன வேலையை செய்கிறேன். என்ன பண்ணி தொலைகிறது, எனக்கு வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை.
அடியே, இதெல்லாம் நான் சொல்லணும்டி, எனக்கு பதிலா நீ சொல்லிட்டு இருக்கிறியா? போ போ, ஆக்கி வச்சதை போட்டு கொட்டிட்டு சொன்ன வேலையை செஞ்சு முடி போ.
அதெல்லாம் சரி, எங்கே உங்கள் பையன் ஆளவே காணோம்? ஆஃபீஸ்க்கு போயிட்டாரா இல்லையா?
ஏண்டி, என்ற பையன் என்ன உன்ன மாதிரி சோம்பேறி நினைச்சியா? அவன் பாட்டுக்கு வந்தது குளிச்சு முடிச்சிட்டு ஆபீஸ்க்கெல்லாம் கிளம்பி போயிட்டான். பேரனும் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டான். நீ தான் எரும மாடு மாதிரி இன்னும் தூங்கிட்டே இருந்தா.
என்னத்த சொல்கிறீங்க, அதுக்குள்ளேயே போயிட்டாங்களா? மா மணி என்னாச்சு?
ஆமாடி, சூரியன் உச்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எந்திரிச்சு வந்துட்டு மணி என்னன்னு கேளு. போ போ, சொன்ன வேலையை செய்யு முதல்ல. நின்னு பேசிட்டே இருப்பாளே.
சரி அத்தா, போகிற இருங்க.
அப்பா சித்த நேரம் உட்காரலாம், காலெல்லாம் ரொம்ப குடையுது போ.
என்ன உமா, உப்புமாவை செஞ்சு கொண்டு வந்திருக்கிற? இதையவ சாப்பிட்டுட்டு போகணும் இப்போ.
ஆமாங்க, உப்புமா தான் செஞ்சேன், இதுதான் சாப்பிடணும். ஏன் உப்புமாக்கு என்ன, நல்லா தானே இருக்குது.
ம் நல்லா இருக்குதுன்னு நான் சொல்லணும். ஏன் நிலா, நைட்டு ஹோட்டல்லே சாப்பிட்டுட்டு வான்னு சொல்லிட்டேன். இப்போ காலையில் எந்திரிச்சாச்சு ஏதாவது நல்லதாக செய்வேன்னு பார்த்து உப்புமாவை கிண்டி போட்டுருக்குற. இது எப்படி நிலா சாப்பிட்றது?
ஆ எப்படி சாப்பிட்றதுன்னா வாயால தான் சாப்பிடணும். என்ன உப்புமாக்கு என்ன இப்போ, நல்லா தான் இருக்குது. இதே கடையில கொண்டு போய் கொடுத்தா எண்பது ரூபா தொண்ணூறு ரூபாய்க்கு போடுவான். அதை போய் வாங்கி சாப்பிடுவீங்க. நான் உங்களுக்கு இவ்வளோ அழகா செஞ்சு கொடுத்துருக்குறேன், நீங்க அதை குறை பேசிட்டு இருக்கிறீங்க. ஆ கம்முன்னு சாப்பிடுங்க.
என்ன நிலா, நைட்டு கடையில் வாங்கி சாப்பிட சொன்னேன், இப்போவும் உப்புமாவை செஞ்சு கொடுத்துருக்குற. அதனால தான் கேட்டேன் நிலா, அதுக்கேண்டி கோவிச்சுக்கிற?
ஆ சரி, அப்படி நைட்டு கடையில் என்னத்தை வாங்கி சாப்பிட்டீங்க?
ஆமாம், நான் போய் என்னத்தை சாப்பிட்றேன், நாலு இட்லி வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துட்டு கம்மனும்.
ஆ கடையில் போய் சாப்பிட சொன்னாலும் இட்லி தான் வாங்கி சாப்பிட்டுக்கிறீங்க. இதே நான் வீட்டில் இட்லி செஞ்சு ரெண்டு சட்னி சாம்பார் எல்லாம் வச்சா கூட நீங்கள் இட்லியா செஞ்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு குறை பேசிட்டு போவீங்க.
அப்பப்பா, ஒரு உப்புமாவான்னு கேட்டதுக்கு என்ன வாய் பேசுற நீலா நீ? வர வர உனக்கு வாய் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுடி.
ஆமாங்க ஆமா, நான் நியாயத்தை பேசினா எனக்கு வாய் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்லுவீங்க. நீங்க என்னமோ சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிடாட்டி போங்க. எனக்கு வேலை இருக்குது, நான் போறேன் போங்க.
சரி உருடி, ஆகுன்னு ஏதாவது சொல்லி கோவிச்சுக்குவா. ஆமா, பிள்ளைக்கு பிறந்த நாள் வருதே, துணியெல்லாம் எடுக்க போகணும், எப்போ போறது என்ன?
ஆமா, பொள்ளை பிறந்த நாள் வருதுங்க, ஏதாச்சும் ஞாபகம் இருக்குது, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆமா, நீ எந்திரிச்ச ஆபீஸ்க்கு போறீங்க, பொழுதோட வர்றீங்க, இது எப்படி கடைக்கு போறது? பேசாம நானே போய் துணி எடுத்துட்டு வந்துடட்டுமா?
ஆமாண்டி நீலா, நானும் அதை சொல்லலாம் தான் நினச்சேன். எங்கே சொன்ன சண்டைக்கு வந்துருவியோன்னு சொல்லிட்டு என்ன சொல்றதுன்னு அப்படியே யோசனை பண்ணிட்டு இருந்தேன். பரவாயில்ல, நீயே சொல்லிட்ட. சரி நீலா, அப்படின்னா நான் காசு கொடுக்குறேன், நீயே யாரையாச்சும் கூட்டிட்டு போய் பிள்ளைக்கு துணி எடுத்துட்டு வந்துடுறியா?
சரிங்க, நானே போய் எடுத்துட்டு வந்துடுறேன். இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்குது இல்ல, முடிஞ்சா இன்னைக்கு போறேன், இல்லாட்டி நாளைக்கு போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி நீலா. சரி நீ போறப்ப சொல்லு, காசு தந்துட்டு போறேன்.
ஆ சரிங்க.
நமக்கு கடைசி வரைக்கும் உப்புமாதான், என்ன பண்றது?
காளிமக்கா, ஆ வா சீதா வா. என்ன சிம்ரன் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாளா? ஆ போயிட்டாக்கா. சரி நீங்க காலையில என்ன நேரத்துக்கு போறீங்கன்னு தெரியலையா? சரி நானும் இங்க இருந்து கிளம்பிட்டு சாமி, இப்படி சோனி கூடயே பள்ளிக்கூடத்துக்கு போய் இன்னைக்கு ஒரு நாளைக்கு, அப்புறம் சாயங்காலம் வந்து அப்புறம் வீட்டுக்கு போவியாமா, அம்மா இங்க வந்தாங்களா இல்லையான்னு தெரியலன்னு சொல்லிட்டு சரி நான் தாக்கா அங்கிருந்து கிளம்ப சொன்னேன். ஆமா சீதா, நான் சரி காலையில எந்திரிச்சு வந்து பிள்ளை கூப்பிட்டுக்கலாம் தான் நினைச்சிட்டு இருந்தேனா, அப்புறம் வந்தது சரி அப்புறம் பால் கறக்கறதுக்கு அதுக்கு இதுக்கு நேரமாயி போச்சு. அப்புறம் சொசைட்டிக்கு கொண்டு போய் ஊத்திட்டு வரதுக்குள்ள மணி ஏழாகி போச்சா. சரி அப்புறம் தான் நீ ஃபோன் பண்ணி சொன்னியா, சரி புள்ள இங்கிருந்தே ஸ்கூலுக்கு போகட்டும்னு. சரி அதனால தான் அப்புறம் நானும் ஒன்று சொல்லலை, சரி போயிட்டு வரட்டும் அப்படின்ட்டு சரின்னு சொல்லிட்டு அப்புறம் மிச்சம் இருந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இருந்துட்டேன். என்னக்கா ஏதாவது செஞ்சு சாப்பிட்டீங்களா இல்லையா? இன்னும் வந்ததுல இருந்து வேலை பார்த்துட்டு தான் இருக்கிறீங்களா இருக்குது? ஆமா சீதா, சரி புள்ள இங்க வந்திருந்தா கூட ஏதாவது செஞ்சு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுருப்பேன். சரி அவளும் வரலையே, அங்கிருந்து போயிட்டாளா. சரி எப்ப பார்த்தா இவருமே வந்ததுமே கிளம்பிட்டாரு, வேலை இருக்குது நான் வெளியே சாப்பிட்டுக்கிறேன்ட்டு. சரி நான் ஒருத்திக்கு என்ன செஞ்சு சாப்பிட்றது, அப்புறம் சாப்பிட்டுக்கலான்ட்டு காப்பி மட்டும் போட்டு குடிச்சிட்டு இந்த இருக்கிற வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். சரி இனிதான் சோறாக்கி சாப்பிடணும் சீதா. ஐயோ இன்னும் சாப்பிடலையா? சரி இருக்கா, நான் போய் வீட்டுல எடுத்துட்டு வரேன் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. நான் நல்லா செஞ்சுதான் இருக்கிறேன், இருங்க ஒரு டிஃபன்ல போட்டு எடுத்துட்டு வர, சாப்பிடுவீங்களாமா? இல்ல சீதா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் சீதா, எனக்கு ஒன்றும் பசிக்கல. நானும் இப்பதான் காப்பி போட்டு குடிச்சேன், இப்பெல்லாம் பசிக்கா, கொஞ்சம் தூக்க கலக்கமா இருக்குது, அதனால பசியும் தெரியல ஒன்றும் தெரியல. சரி மாவு கிடக்குது, பச்சை ரெண்டு தோசை ஏசி போட்டு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். அப்புறமா சோறாக்கிக்கிற விடு.
அண்ணி என்ன இங்கே தான் இருக்கீங்களா?
ஆ வாடி சின்ன புள்ள, ஏன் வந்தது தூங்குவ? தூங்கல எந்திரிச்சு வந்துட்டு அதிசயமா.
ஆமாம், எனக்கு ரொம்ப தூக்கமாக இருந்தது, நான் தூங்கிட்டு தான் இருந்தேன். எங்கே எங்கள் அத்தை நீ தூங்குறதுக்கு விட்டாதானே, சின்ன பிள்ளை எந்திரி எந்திரின்னு சொல்லிட்டு எழுப்பிட்டே இருந்தாங்க. அப்புறம் நானும் எந்திரிச்சிட்டேன். ஏங்க நீ அஹ், என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? உங்கள் வீட்டுக்குள்ளேயெல்லாம் அங்கே பார்த்துட்டு வந்து ஆளவே காணோமா? சரி அதான் இந்த பக்கத்தை பேச்சு சத்தம் கேட்டுச்சுன்னு வந்தேன், இங்கே நின்றுட்டு இருந்தீங்க.
ஆமா சின்ன புள்ள, சரி இப்பதான் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சிட்டு சரி சீதா சரி அதான் நின்னு பேசிட்டு இருந்தேன்.
அப்படியாங்க அண்ணி. அம்மா அண்ணன் இல்லையா? அவரும் போயிட்டாரா வெளியே?
ஆமா சின்ன புள்ள, உங்க அண்ணன் வந்தது அவர் குளிச்சுட்டு ஒரு டம்ளர் காபி போட்டு கொடுத்தா குடிச்சிட்டு சரி வேலை இருக்குதுன்னு வெளியே போயிட்டாரு. ஏன் சின்ன புள்ள?
இல்லைங்க அண்ணி, சும்மா தான் கேட்டேன். சரி அத்தை சாப்பாடு கொடுத்து விட்டாங்க உங்களுக்கும் அண்ணனுக்கெல்லாம். சரி கிச்சனில் தான் வச்சிருக்கிற நீ. சரி நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கிறீங்களா?
என்ன சின்ன புள்ள, உங்க அத்தை சாப்பாடு கொடுத்து விட்டாங்களா?
அட ஆமாங்க அண்ணி, நீங்கள் வந்தது ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லி அது இது பால் கறக்கறக்கு போயிடுவீங்க. உங்கள் அண்ணி எங்கேயும் போய் சமைக்க போகிற இப்போ. சரி உங்கள் அண்ணனுக்கு கொண்டு போய் சாப்பாடு இதெல்லாம் கொடுத்துருன்னு சொல்லி போட்டு கொடுத்தாங்க. அந்த சரி கொண்டு வந்தேன்.
நல்ல வேலை சின்ன புள்ள, நீயாச்சும் கொண்டு வந்த மணி சாப்பிடாம தான் இருக்கிறாங்களாட்டு இருக்குது. நானும் சரி கொண்டு வரட்டான்னு இப்பவே கேட்டுட்டு இருந்தேன், வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி காளிமக்கா போங்கக்கா, முதல் கொஞ்சம் போய் சாப்பிட்டுட்டு சித்த நேரம் படுத்து எந்திரிச்சிட்டு அப்புறம் வேலை பாருங்க போங்க.
சரிங்க அண்ணி. சரி அப்போ நீங்கள் போய் சாப்பிடுங்க. எங்கள் அத்தை வேற என்ன ரேஷன் கடைக்கு போக சொன்னாங்க, நான் போயிட்டு வரேங்க அண்ணி.
என்ன சின்ன புள்ள சொல்ற, ரேஷன் கடைக்கு போறியா? சரி நானும் வர சின்ன புள்ள, இரு, நானும் இன்னும் வாங்கல. ஆமா சின்ன புள்ள, நானும் ரேஷனுக்கு தான் போகணும்னு நினைச்சிட்டு மலர் ஃபோன் பண்ணி சொன்னேன். சரி அவளும் வரேன்னு சொன்னாலா, சரி அதான் காளிமக்கா வராங்களா என்னன்னு கேட்டுட்டு போலாம் அப்படின்னு நானும் அப்படியே வந்தேன். அப்படியே பேசிட்டே நின்னுட்டு அப்புறம் நீயே வந்துட்ட. ஏன் காளிமக்கா நீங்களும் வரீங்களா வாங்குறதுக்கு? ஆமா சீதா, சரி நானும் வர்றேன் இரு, பைய ரேஷன் கார்டெல்லாம் எடுத்துட்டு வரேன். சரிக்கா நீங்க போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் கார் எடுத்துட்டு வாங்க, நானும் வீட்டுக்கு போய் பைய ரேஷன் கார்டெல்லாம் எடுத்து வைக்கிறேன். அப்புறம் சேர்ந்து போய்க்கலாம். ஆ சரி சீதா. என்ன நிலா, நைட்டு நீ வீட்டுக்கு போகாததுக்கு உங்க வீட்டுக்காரர் ஒன்றும் சொல்லலையா? அதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாருக்கா, நான் உங்க வீட்டில் தான் இருந்தேன்னு சொன்னேன்னா அதனால அவர் ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
அது சரி, நீ வீட்டு இல்லாட்டி தானே அவருக்கு நிம்மதி, அதனால் ஒன்றும் சொல்ல மாட்டார்.
என்ன மலரே, போய் காலையில சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்தியா பிள்ளைங்களுக்கு? ஆ போய் எல்லாம் காலையில சாப்பிட்றதுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டக்கா, பிள்ளைங்களை எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் அவருக்குமே தோட்டத்துக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் சாப்பாடெல்லாம் கட்டி கொடுத்துட்டக்கா. அதனால இனி எல்லாம் சாயங்காலம் தான்க்கா வருவாங்க. என்னக்கா காளிமக்கா வரேன்னு சொன்னாங்க, நீங்க இன்னும் ஆளை காணோம்? ஆ வரேன்னு தான் சொன்னாங்க மலரே, வருவாங்க வருவாங்க. என்ன நிலா, நீ காலையிலேயே நேரம் கழிச்சு தான் போனா, போய் ஏதாவது சமைச்சியே இல்லையா? அதெல்லாம் உப்புமா செஞ்சக்கா. உப்புமா செஞ்சியா? ஏன் நிலா சாப்பாடு எதுவும் செய்யலையா? இல்லக்கா, எனக்கு கொஞ்சம் சலுப்பா இருந்துச்சா, சரி அதனால உப்புமாவே செஞ்சுட்டக்கா. சரி அவரை மத்தியானத்துக்கு கடையில தான் சாப்பிட்டுக்க சொன்னேன், நீ வந்து ஏதோ நைட்டு கீட்டு ஏதாவது செஞ்சுக்கலாம் விட்டுட்டக்கா.
ஏண்டி நீலா, அப்போ மதியானம் நீ திங்க மாட்டியா?
இல்லடி, இன்னைக்கு நான் ஏதாவது பிள்ளைக்கு துணி வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன்னா பிறந்த நாள் வருதா, சரி அதான் துணி கடைக்கு போனோம்னா அப்படியே கடையில் ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கலாம்னு நினைச்சேன்டி சின்ன புள்ள, அதனால தாண்டி ஆக்கல.
ஓ அப்படியா பிளான் பண்ணி வச்சிருந்தா? சரி சரி. ஆமாம், எப்போ போகிற?
இல்லை சின்ன புள்ள, அவர் வரலையாமா, நம்ம தாண்டி போகணும் எடுக்கிறதுக்கு.
நம்ம தான் போகணுமா? ஏன் இன்னைக்கெல்லாம் போக முடியாதுன்னு நினைக்கிறேன்டி. வேணா நாளைக்கு போகலாமா?
சரி சின்ன புள்ள, இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்குதே, பரவாயில்ல நாளைக்கே போய் எடுத்துக்கலாம் விடு. ஆமா நீலா, இனி இதுக்கு மேல போனா நேரமாயிரும், நாளைக்கு போய் எடுத்துட்டு வருவீங்களாமா? சரி அப்ப நாளைக்கே போய் வாங்கிக்கலாம். நீங்க என்ன சீத்தக்கா மத்தியானத்துக்கு சமைச்சிருக்கீங்க? நான் ஏதோ பருப்பு போட்டு சாம்பார் தாண்டி நிலா வச்சேன். நீங்க எனக்கா செஞ்சீங்க? சாம்பாரா வச்சிருக்கிறீங்க? சரி சரி, அப்பனா நீங்களே சாப்பிடுங்க, நான் வேணா மலரக்கா வீட்டில் போய் கருவாட்டு குழம்பு சாப்பிட்டுக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.